வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார் சிபிடி கன்னிகேமா ரியல் எஸ்டேட் சார்பாக மற்றுமொரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி to தாராபுரம் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு வருங்க தொப்பம்பட்டியில். இங்கே யூனியன் ஆஃபீஸ் இருக்குங்க, பேங்க்கு, ஹாஸ்பிட்டல், எல்லா வசதி, ஸ்கூல் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, தான் அந்த கட் ரோடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. சிட்டா பட்டா சிட்டா வாங்கியாச்சுங்க. அப்ரூவ்டு பிளாட்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பிளாட் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ரேட்டு அதிகமுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 700 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த பிளாட் அமைஞ்சிருக்குங்க. அப்படி உள்ளே வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி பொதுத்தடமுங்க. இந்த பிளாட்டுக்கு எல்லாத்துக்குமே 30 அடி பொதுத்தடம் இருக்குங்க. இந்த பிளாட் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த பிளாட்டில் இடம் வாங்கி எல்லோரும் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தென்வடல் பாதைங்க. அடுத்து கிழமேல் பாதை. கிழமேல் பாதை பிளாட்டுக்கு உண்டான பாதை பார்த்தீங்கன்னா அது 25 அடி இருக்குதுங்க. அந்த பிளாட்டுக்கு தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. தெற்கு பார்த்த பிளாட்டு இதாங்க. அது அத்துமால் கல். பிளாட் நம்பர் பார்த்தீங்கன்னா 23ங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஓனர் 2,25,000 ரூபா ஒரு சென்டின் விலை சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தானுங்க. விலை குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வீட்டு மனை இடம் தேவைப்படுபவர்கள் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். என்னோடய சேனலை முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.